தங்கத்தின் வெற்றியின் ரகசியம். கடந்த 5 வருஷத்தில் 55% இந்த வருமானம் கொடுத்துருக்கு இந்த தங்கம். தந்தேரஸ் ஸ்பெஷல் இது. நீங்கள் போன தீபாவளிக்கு தங்கம் வாங்கியிருந்தீங்கன்னா இப்போது உங்களை மாதிரி மகிழ்ச்சியான மனிதர்கள் வேறு யாரும் இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அதனுடைய வேல்யூ கூடியிருக்கு. தங்கம்ங்கிறது வெறும் உலோகம் இல்லை, இது நம் பாரத மக்களின் உணர்வும் கூட. ஒவ்வொரு தீபாவளி தந்தேரஸ் நாளிலும் மக்கள் வந்து தங்கம் வாங்குறது ஒரு பாரம்பரியம் மட்டும் இல்லாமல் அதிர்ஷ்டம், அது மட்டும் இல்லாமல் செழிப்புங்கிற சின்னம், அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு வாங்குறாங்க. ஆனால் இந்த வருஷம் தங்கம் வாங்குறது வெறும் அது ஏதோ கிளிட்டரிங் ஷைனிங்காக இருக்குன்னு மட்டும் நினைக்காதீங்க, அது ராக்கெட்டாக பறக்க ஆரம்பிச்சிருச்சு. நாம் இப்போ அதை பற்றி தான் பேச போகிறோம். நம்ம தங்கம் வந்து இந்திய பங்கு சந்தையில் அதையும் மிஞ்சி 2024-25 வந்து 55% வருமானம் எப்படி கொடுத்தது, இந்த மாதிரி மேலே ஏறினது காரணம் என்ன அப்படிங்கிற பற்றி கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். இந்த தீபாவளி தந்தேரஸ் நாட்கள்லாம் தங்கம் வாங்குறது எப்போயுமே அதிர்ஷ்டமானதுன்னு மக்கள் நினைக்கிறாங்க. அது உண்மையும் கூட. ஆனால் இது அது மட்டும் இல்லாமல் இது ஒரு சரியான முதலீட்டு யோசனைன்னு சொல்கிற அளவுக்கு இப்போ மாறிடுச்சு. 2024-25 வருஷத்தில் மட்டும் தங்கம் வந்து 55% ரிட்டர்ன் கொடுத்ததுன்னா பார்த்துக்கோங்க. அது இந்தியாவினுடைய முன்னணி பங்கு சந்தை நிஃப்டி 50ன்னு சொல்லுவாங்க, அது கூட வெறும் 3.5% தான் கொடுத்தது சென்ற ஆண்டு. அதிர்ச்சியாக தெரியுதோ? சரி, இன்னைக்கு 2025 அக்டோபர் 16 நிலவரப்படி பார்த்தீங்கன்னா MCXல வந்து மல்டி கமாடிட்டி எக்ஸ்சேஞ்ச் அதில் வந்து 10 கிராம் தங்கத்தினுடைய விலை வந்து 1,26,338. தங்க மார்க்கெட்டில் வந்து 1,26,714 இருக்குது. அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கோல்டு பஸ்ட் எப்படி ஏற்பட்டது அப்படிங்கிறத இதில் பார்ப்போம். சென்ட்ரல் பேங்க்ஸ், அதாவது ரிசர்வ் பேங்க் மாதிரி ஒவ்வொரு நாட்டினுடைய மத்திய வங்கிகளும் வந்து தங்கத்தை வாங்கி குமிக்கிறாங்க. உலகம் முழுக்க இது நடக்குது. ஏன் தங்க கையிருப்பை அதிகப்படுத்தணும்னு நினச்சிக்கிட்டு வாங்கி வாங்கி குமிக்கிறாங்க. காரணம் என்னென்னா, உலகத்தில் உள்ள வங்கிகளுக்கெல்லாம் அமெரிக்க டாலர் மேலே உள்ள நம்பிக்கை குறைஞ்சிருக்கு. அமெரிக்க டாலர் தான் உலக வர்த்தகத்துக்கு ஒரு காரணியாக ஃபாரின் எக்ஸ்சேஞ்சாக இருந்தது. அதை பற்றி ஒரு வீடியோ போடன்னு இருக்கேன், போட போகிறேன். அது இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிருக்கு. மக்கள் உலக நாடுகள் தங்கத்து பக்கம் பார்க்க போக ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் சண்டை, உலக மற்ற நாடுகளுக்குள்ள போர், அரசியல் குழப்பம், உலக அளவில் உள்ள இன்ஸ்டெபிலிட்டி, நிச்சயமற்ற தன்மை, இதுகெல்லாம் ஒரு காரணம்னு சொல்லி சொல்கிறாங்க. ரஷ்யா உக்ரைன் சண்டை, மத்திய கிழக்கில் உள்ள பதட்டம், சீனா அமெரிக்க வர்த்தக சண்டைகள், இதெல்லாம் வந்து இந்த முதலீட்டாளர்கள் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களை வந்து பாதுகாப்பாக எதில் வைக்கலாம்னா தங்கத்தில் தான் வைக்கலாம்னு எல்லாம் போகிறாங்க. அப்போ பணம் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களாம் பணத்தை கொண்டு போய் தங்கத்தில் போடுறாங்க. அதில் தங்கம் வந்து ராஜாவாக மாறிட்டு வர்றாரு. சரி, அமெரிக்காவில் வட்டி விகிதம் குறைக்கும் போதெல்லாம் எதிர்பார்ப்பு என்ன ஆகும்னா டாலருடைய மதிப்பு குறைய ஆரம்பிக்கும். ஸோ டாலருடைய மதிப்பு குறையிறதுனால அதில் பணத்தை போட்டு வேஸ்ட் பண்ணுறதுக்கு பதிலாக தங்கத்தில் போடலாம்னு சொல்லி மக்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு தங்கத்து பக்கம் திரும்புகிறாங்க. இது ஒரு காரணம். இந்த கடந்த 5 வருஷமாக பார்த்தீங்கன்னா 2019 ஒரு உதாரணம், ஒரு கதையாக பார்ப்போமே. தந்தேரஸ்ன்னு சொல்லி தீபாவளி டயத்தில் ஒரு குடும்பம் வந்து 10 கிராம் தங்கம் வாங்கினாங்கன்னா, அதே மாதிரி ஒவ்வொரு வருஷமும் தீபாவளி ஒட்டி தங்கம் வாங்கிட்டு இருக்காங்கன்னு வைங்க. அவங்களுடைய இந்த முதலீடு எந்த மாதிரி ஆயிருக்கும்னா 2020-21 வந்து 5% நஷ்டத்தில் போய் குறைஞ்சது. இந்த முதலீடு பண்ணவங்களாம் சலிப்பு ஏற்பட, ஆஹா தங்கத்தை நம்பி காசு போயிடுச்சேன்னு ஒரு பயம் வந்தது. அந்த வருஷம் ஷேர் மார்க்கெட் பங்கு சந்தை நல்லாவே முன்னேற்றம் கொடுத்தது. 2021-22 தங்கம் வளர்ச்சி மீண்டு 10% வருமானம் கொடுத்துச்சு. ஸோ மக்களுக்கு நம்பிக்கை, முதலீடு பண்ணுறவங்களுக்கு நம்பிக்கை வந்தது. 2022-23 தங்கத்தினுடைய ஓட்டம் வந்து வேகமாக ஆரம்பித்தது, 20% வருமானம். மக்கள் வந்து பங்கு சந்தையிலேருந்து தங்கத்துக்கு மாற ஆரம்பித்தாங்க, துட்டு நிறையா வருதுன்னு. 2023-24 தங்கம் வந்து 30% வருமானம் கொடுத்தது, நல்ல லாபம். ஸோ இது பங்கு சந்தையை விட இதுதான் பெட்டர்னு நினைக்க ஆரம்பித்தாங்க. 2024-25 ஒரு கோல்டு பஸ்ட், தங்க வெடிப்புன்னு சொல்லலாம்னு வைங்களேன், 55% வருமானம் வந்தது. நிஃப்டி 50ன்னு சொல்லுவாங்க, நிஃப்டி 50ங்கிற ஷேர் கூட அந்த இண்டெக்ஸ் கூட இந்த அளவுக்கு அது முன்னேற்றம் கொடுக்கல. அது வெறும் 3.5% தான் வருமானம் கொடுத்தது சென்ற ஆண்டு. நிஃப்டியே பார்த்து இது நீ எப்படி உனக்கு இவ்வளோ முன்னேற்றம் வருதுன்னு கேட்குற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். சரி, பங்கு சந்தை மாறுறதுக்கு காரணம் வந்து அங்கேயும் வட்டி விகிதம், பணவீக்கம், அரசியல் தன்மைகள், பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன், உலக அளவில் நடக்க நல்லது கெட்டது அதை பொறுத்து, இதை பொறுத்து மக்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது எடுக்கிறதெல்லாம் அதனோட அமைப்பினுடைய அடிப்படையில் பங்கு சந்தை ஏற்ற இறக்கம் இருக்குது. ஆனால் தங்கம் வந்து ஒரு ஆமை போல் மெதுவாக போகிறது அதெல்லாம் கிடையாது, முயல் போல் தாவிட்டு போகுது இப்போது. ஆனால் உறுதியாக போகுது. மக்களுக்கு அது புரிய ஆரம்பிச்சதுனால லாபத்துக்காக மட்டும் இல்லாமல் சொத்துக்களை பாதுகாக்கிறதுன்னு சொல்லி பணங்களெல்லாம் போய் தங்கத்தில் போட்டு வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க உலக அளவில், நம்ம நாட்டில் மட்டும் இல்லாமல்.
சரி, தங்கத்தினுடைய உண்மையான சக்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு உலோகம் மட்டும் அதை பார்த்தா அது ஆகாது. அது வந்து ஒரு நம்பிக்கை, உணர்வுபூர்வமான ஒரு அட்ராக்ஷன், அது மேலே ஒரு பாதுகாப்பு, இது எல்லாம் சேர்ந்த கலவை தான் தங்கம். நம்ம சொன்னால் அது எக்ஸாசரேஷன் கிடையாது. இந்தியாவில் பொறுத்தளவுக்கு நம்ம பாரத நாட்டில் தங்கம்ங்கிறதே வந்து நம்மளுடைய ஸ்டேட்டஸ்க்கு ஒரு சின்னமாக பார்க்குற மாதிரி நிலைமை ஆகிப்போச்சு. ஒரு திருமண விழாவோ அல்லது மற்ற எந்த விழாவாக இருந்தாலும் பண்டிகையாக இருந்தாலும் தங்கம் இல்லாமல் அப்படி ஒரு விழா கிடையாதுங்கிற மாதிரி நிலைமை ஆகிப்போச்சு. சரி, எப்போதும் அது ஒளிரக்கூடிய அது கிளிட்டரிங், ஒரு உறவினர் வந்து இருக்கிற மாதிரி தங்கம் வந்து ஒரு ஒரு ஃபங்க்ஷன்லையும் வந்து இருக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. பொருளாதாரப்படி பார்த்தீங்கன்னா தங்கம் வந்து பணவீக்கத்திற்கு எதிர்ப்பான கவச்சம். நீங்கள் வந்து பணம் கையில் வச்சுருக்கிறீங்க, அது வந்து நாளாக ஒரு வருஷம் 10 வருஷம் கழித்து இப்போ வச்சுருக்கிற பணம் அப்போ இருந்தால் அதனுடைய மதிப்பு அவ்வளோ இருக்காது. ஆனால் தங்கம் 10 வருஷம் கழித்து எத்தனையோ மடங்கு உயர்ந்து பெரிய மதிப்பு கொடுக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுனால தான் அதில் இந்த சென்ற ஆண்டு 24-25 வந்து அது ஒரு பெரிய ஹீரோ மாதிரி ஆகிப்போச்சு அதனுடைய உயர்வு லெவல் வந்து. சரி, இப்போ என்ன பெரிய கேள்வினா, அடுத்த வருஷமும் இதே மாதிரி தங்க விலை உயருமா? இப்போ நம்ம பணம் போட்டால் அந்த அளவு உயருமானா, நிபுணர்கள், பொருளாதார நிபுணர்கள் சொல்கிறது அந்த அளவுக்கு 55% வளர்ச்சி இல்லைனாலும் மிதமான வளர்ச்சி இருக்கும். மறுபடியும் அந்த மாதிரி 55% வளர்ச்சி வேணும் அப்படின்னா இதே சண்டைகள் கண்டினியூ ஆகணும். அமெரிக்காவில் வந்து வட்டி குறைப்பு செய்யணும், டாலர் அமெரிக்கனுடைய பணம் வந்து மதிப்பு திரும்பியும் கீழே போகணும். அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் மறுபடியும் தங்கம் மிக அதிகமாக உயர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சரி, இந்த தந்தேரஸில் நீங்கள் தங்கம் வாங்குறீங்கன்னா ஒன்றை மனசில் வச்சுக்கலாம், இது ஏதோ ஒரு எல்லோ மெட்டல் தான் மஞ்சள் உலோகம்லாம் அப்படிலாம் கிடையாது. இது ஒரு பொன்னான மணல். நீங்கள் வந்து ஒரு பணத்தை சரியான முறையில் முதலீடு செய்கிறீங்கன்னு தான் அதை எடுத்துக்கணும். சரி, ஏற்கனவே சொன்ன மாதிரி லாஸ்ட் 5 இயரை தங்கம் வளர்ந்த விதம் வந்து ராக்கெட் மாதிரி போச்சு. 2020-21 -5% நஷ்டம், 5% நஷ்டத்தில் இருந்தது. 21-22 வந்து 10% லாபத்தை கொடுத்தது. 22-23 20% லாபமாக மாறிச்சு. 23-24 30% லாபமாச்சு. சென்ற ஆண்டு 24-25 55% மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியை கொடுத்து எங்கேயோ போயிடுச்சு அது. சரி, அதனால் இந்த இதில் தங்கத்தில் முதலீடு பண்ணுறதுங்கிறது எதிர்காலத்துக்கு மிகவும் பாதுகாப்பான பங்கு சந்தையெல்லாம் ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு இப்போ போய்கிட்டு இருக்குது. சரி, இது ஏதோ பாரம்பரியமான வழிமுறைன்னு மட்டும் நினைக்காம தங்கத்தில் முதலீடு பண்ணுறது ஒரு புத்திசாலித்தனமான இந்த முதலீட்டு எண்ணங்கள் நம்ம அதை எடுத்துக்கலாம். சரி, தங்கம் இந்த அளவுக்கு ஒளிமயமாக இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு ஒரு இதை பார்ப்போமே. உலக வர்த்தகத்தில் இவ்வளவு மதிப்புன்னா அது எதனால் வந்தது?
ஏன்னா உலக அளவில் நம்ம நாட்டிலன்னா நகை செய்கிறோம், மற்ற நாடுகள்லாம் இந்த நம்ம அளவுக்கு நகை செய்கிறோமானா இருக்காது. இருந்தும் ஏன் அதுக்கு அவ்வளோ மதிப்பு இருக்குன்னா, அது ஒரு வித்தியாசமான கலவை. எப்படின்னா அதில் ஒரு சயின்டிஃபிக் இருக்குது, சைக்காலஜிக்கல் திங் இருக்குது, அது மாதிரி ஹிஸ்டாரிக்கல் ரீசன் இருக்குது. அது தங்கம் வந்து ஈஸியாக கிடைக்கிறதில்ல, ஆனால் கிடைக்கிறதுல நிலையானது. எப்படி நம்ம ஈஸியாக கிடைக்கல, ஆனால் கிடைக்கிற இடத்துல எடுக்கிறது எவ்வளோ சிரமம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஏதோ உலகம் முறை ஏதோ ரெண்டு மலையில் இருக்குன்னா அது மட்டும்னா பத்தாது, இருக்குது, தோண்டி எடுத்து செலவு செய்து செய்யணும். அதே மாதிரி ஒவ்வொருத்தங்க வீட்டுக்கு பின்னாடி தங்கம் கிடைக்கணும், அதுக்கு வேல்யூ இவ்வளோ இருக்காது. ஸோ அது வந்து ஒரு ரேராக அரிதாக கிடைக்கிற பொருள் மாதிரி ஆகிப்போச்சு. அதை எடுப்பதற்கு ஆகும் செலவு மிக மிக அதிகம், மிக மிக அதிக வேலை. அதனால் குறையா கிடைக்கிது, நல்ல பளபளப்பாக இருக்கிறது. அது எந்த காலத்துலேயும் அதனுடைய கிளிட்டரிங், அந்த பளபளப்பு போகாது. இதெல்லாம் அதனுடைய பாதுகாப்பு அம்சம். அது கெட்டு போகிறதில்ல, மறைஞ்சு போகிறதில்ல, இரும்பு மாதிரி ரஸ்டாக போகிறதில்ல, வெள்ளி மாதிரி கருப்பாக போகிறதில்ல, செம்பு மாதிரி கலர் மாதிரி போகிறதில்ல. ஆயிரக்கணக்கான வருஷம் நம்ம முன்னோர்கள் தங்க காசு எதாவது வச்சுட்டு போனாங்கன்னா அது இன்றைக்கும் எடுத்தால் அதே ஒளிரோட தான் இருக்கும். அதுதான் தங்கத்தினுடைய ஸ்பெஷாலிட்டி. அதனால் அதை வந்து ஒரு உண்மையான சொத்தாவே மக்கள் பார்த்தது பழங்காலத்திலேருந்தே வந்தது. தங்கத்தை வைத்து நகைகள் செய்வது, அந்த மாதிரி வடிவமைப்பு என்ன செய்யணும்னாலும் அது ஈஸியாக செய்யலாம். அதை போலியாக செய்கிறது, ஃபேக் பண்ணுறது வந்து ஈஸியாக நடக்காது. ஏன்னா தங்கம் வந்து அவ்வளோ மென்மையானது, கனமானதுனா கூட மென்மையானது. தங்கத்தினுடைய நிறம், எடை, அடர்த்தி இதெல்லாம் போலித்தனம் பண்ணி செய்கிறதுக்கெல்லாம் வழியே கிடையாது. பழைய காலத்து வியாபாரிகள் அதை கடித்து பார்த்து இது ஒரிஜினல் தங்கம்னு கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனால் இப்போ நீங்கள் பிளாட்டினம் மாதிரி மற்ற விலை உயர்ந்த உலோகங்களை கடித்து பார்த்தீங்கன்னா பல்லு போயிடும், அது வேறு விஷயம். சரி, உலகமெல்லாம் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சொத்துங்கிற தங்கம்னா பண்டைய நாகரிகங்கள், நம்ம பாரத நாட்டு நாகரிகம், எகிப்து நாகரிகம், ரோம், சீனா, இப்படி எந்த நாட்டு நாகரிகத்தை எடுத்தாலும் தங்கம் வந்து செல்வத்தினுடைய அடையாளமாக தான் வச்சுருந்தாங்க. தனித்தனியாக வேறு வேறு நாட்டுகள் இருந்தால் கூட உலக அளவில் மக்கள் அந்தந்த நாகரிகத்தில் தங்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துருந்தாங்க. அதனால் உலக அளவில் வர்த்தகம் ஆரம்பிக்கல, தங்கம் தான் ஒரு காமன் லாங்குவேஜாக மாறி போச்சு. அதுக்கு யாரும் டிரான்ஸ்லேட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, மொழிபெயர்ப்பு சொல்கிற அளவுக்குலாம் வேண்டியதில்லை அளவுக்கு அது ஒரு பொதுவான மதிப்புமிக்க பொருளாக ஆட்டோமேட்டிக்காக வந்துருச்சு. அப்படின்னா என்ன, பழங்கால நாகரிகத்திலேருந்தே தங்கம் நம்மளோட இருக்குன்னு அர்த்தம். சரி, இது கிடைக்கிறது கம்மி. ஏன்னா ஈஸியாக கிடைச்சிச்சுன்னா விலையும் குறைத்துங்க. அந்த மாதிரி இல்லைங்கிறது ஏற்கனவே நான் சொன்னேன். அதனுடையது நீங்கள் ரூபா நோட்டு அடிக்கிற மாதிரி தங்கத்தெல்லாம் அடிக்க முடியாது. தங்கத்தை தோண்டி எடுக்கிறதுங்கிறது அவ்வளோ லேசான வேலையும் இல்லை. சரி, அதனால் குறைவானது, மதிப்பானது, மாறுபாடு செய்ய முடியாத இந்த மாதிரி காரணங்கள்னால அதனுடைய மதிப்பும் அதிகமாகுது. கலாச்சார ரீதியாலே நம்ம ஏற்கனவே அதை பற்றி சொல்லியிருக்கிறோம். இன்னொன்று, தங்கம் கையில் வச்சிருந்தாலே ஒரு அட்ராக்ஷன். மனிதர்கள் வந்து இயற்கையாகவே அடிப்படையில் ஒரு பளபளப்பாக இருக்குன்னா நம்ம அதை பார்க்குறதுக்கு அது என்ன நம்ம வச்சுருக்கணுங்கிற ஆசை நமக்கு இருக்கத்தான் செய்யும். அதனால் தங்கத்தினுடைய அதனுடைய ஒளி, நிறம், பிரகாசம் மனுஷங்களுடைய ஈர்ப்பை தூண்டுது. நம்ம அதை எடுத்துக்கலாம். அது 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 கிளிட்டர் ஆகிற ஸ்டைல் வந்து வேறு எந்த உலகத்துக்கும் அந்த மாதிரி கிடையாது. அதனால தான் தங்கத்தை உதாரணம் சொல்கிற golden age, gold standard, gold மெடல்லாம் வச்சது காரணம் வந்து அதனுடைய முக்கியத்துவம், உலகங்களில் முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு நம்ம எடுத்துக்கலாம். 100 வருஷங்களுக்கு மேலே உலக நாணயங்கள், உலகத்தில் கரன்சி நோட் அடிக்கிறதுங்கிறது வந்து 100 வருஷத்துக்கு மேலே தங்கம் எவ்வளோ இருக்கோ அந்த இருப்பை கணக்கு பண்ணியிருந்தாங்க. இப்போ அதெல்லாம் மாறிடுச்சு, பொருளாதார நிலைமை வச்சு இப்போ மாற்றிக்கிட்டாங்க. இருந்தாலும் அந்த தங்கத்தினுடைய மதிப்பு மாறவில்லை. இல்லைன்னா அந்த கரன்சி நோட் அடிக்க வந்த ஆரம்ப காலத்தில் அந்தந்த நாட்டில் எவ்வளோ தங்கம் இருக்கோ அதுக்கு அடிக்கிற மாதிரி தான் முதல் ஆரம்பித்தாங்க. இப்போ அப்படி கிடையாது. ஜிடிபி லெவலை வச்சுக்கிட்டு மாற்றுறது, பொருளாதார லெவலை வச்சுட்டு மாற்றுறதுலாம் நிறைய மாறிடுது. ஆனால் தங்கத்தினுடைய மதிப்பு மாறவில்லை. உலக வங்கிகள் எல்லாமே, அதாவது நம்ம ரிசர்வ் பேங்க் மாதிரி உள்ள வங்கிகள் தங்கத்தை வாங்கி ஸ்டாக் வைக்க ஆரம்பிக்கிறாங்க. காரணம் என்னென்னா, அது வந்து டாலரை மட்டும் நம்பி பிரயோஜனம் இல்லை, இது பாதுகாப்புன்னு நினைக்கிற அளவுக்கு எண்ண ஓட்டங்கள் மாற ஆரம்பிச்சிச்சு. அதனால் தங்கத்தினுடைய மதிப்பு குறைவதற்கு வாய்ப்பே இல்லை. ஒரு ஜோக் என்னென்னா, ஒரு நண்பன் தன்னுடைய ஃப்ரெண்டை சொன்னாராம், தங்கம் இப்போ 10 கிராமுங்கிறது 1 லட்ச ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு, என் மனசு படபடன்னு அடிக்க தெரியுமா, ஏன் வாங்கணும்னு தோணுது அவனுக்கு அப்படின்னா, இல்லை 2020 வாங்காமல் விட்டுட்டேன்னு சொல்லி உள் மனசில் அழுதுகிட்டு இருக்கேன் அப்படின்னா, என்ன அவ்வளோ வருமானம் வந்திருக்கும் அது. நாம் தங்கத்தில் வாய்ப்பு இருப்பவர்கள் தங்கத்தில் முதலீடு செய்து முன்னேற்றத்திற்கு வழி ஏற்படுத்தப்படும். நன்றி, வணக்கம்.